Hello friends, THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது கோங்குரா கடையல் புளிச்சக்கீரை தாங்க. அதை வச்சு நம்ம வந்து ரொம்ப டேஸ்ட்டான ஈஸியான மெத்தடில் நம்ம ஒரு கடையல் பார்க்க போகிறோம். இதுக்கு ரொம்ப பெருசாக வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவைப்படாதுங்க. பச்சை மிளகா மட்டும் இதுக்கு வந்து இதில் கீரையிலேயே உங்களுக்கு வந்து நல்ல புளிப்பு சுவை இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் காஞ்ச மிளகா அதிகமாக போட்டிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு நான் ஒரு 10 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேங்க, நீட்டு வாக்கில் இருக்கிறது. உங்களுக்கு வந்து ஒரு வேளை காரம் இன்னும் கூட நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னாக்கா நம்ம ஒரு 15 வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு கட்டு கீரை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு கழுவி அலசிட்டு நல்லா ஒரு 4-5 முறை வாஷ் பண்ணது நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நம்ம அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு முளைக்கீரைலாம் கிள்ளுவோம்ல நம்ம அந்த இதுக்கு அது மாதிரி கிள்ளினா போதுங்க. இதுக்கு நான் இப்போ ஒரு கிளாஸ், ஏன்னா அதுவே தண்ணி விட்டுடும் உங்களுக்கு இந்த கீரையே. அதனால நம்ம வந்து ஒரு 150 ml சின்ன டீ கிளாஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், டீ கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு 10 காஞ்ச மிளகாவை அதிலே போட்டுட்டேங்க. இப்போ கொஞ்சமாக வெந்தயம், அதாவது வெந்தயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு கட்டுக்கு நான் அளவு சொல்கிறேன். தனியா மட்டும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இது ரெண்டும் தான் நமக்கு இந்த இதுக்கு வந்து நமக்கு டிஷ்ஷுக்கே நல்ல ஒரு மணமும் சுவையும் கொடுக்க போகுது. இதை வந்து சும்மா ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதுங்க. இதுக்கு நெய்யோ எண்ணெயோலாம் விட தேவையில்லை. சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம தனியாக வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு பொடி மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலும் நம்ம இந்த மாதிரி கீரை வகைகள் சாம்பார்லாம் செய்யும்போது போடுறதுக்கு உங்களுக்கு நல்ல ஈஸியாக இருக்கும். ஒருவேளை உங்களால் தனியாக அரைக்க முடியல, கொஞ்சமாக அரைக்கிறோம் அப்படிங்கும்போது சரியாக அரைப்படாது இல்லையா? அதனால நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம கீரை வந்து மிக்சியில் போட்டு அடிப்போம்ல, அப்போ கூட நீங்கள் வந்து ஃபைனலாக இதை கொஞ்சமாக போட்டு நம்ம ஒரு 2 வாட்டி விப்பரில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஒரு பொன் முருவலாக இது பண்ணி வந்ததுக்கு அப்புறமா, ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. இதை கொஞ்சமாக நீங்கள் ஆற வச்சுட்டு அப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நீங்கள் நிறையா செய்கிறீங்க அப்படின்னாக்கா தனியாகவே பொடிச்சு வச்சுக்கோங்க. இப்போது இது பாருங்கள், நம்ம தண்ணி எவ்வளோ கம்மியாக விட்டோம், ஆனால் அது எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள் உள்ளே. இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க, ஏன்னா உள் பக்கம் இருக்கிறதுல நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பிட்டு இந்த சைடு உள்ள அந்த பச்சையாக இருக்கிற அந்த கீரையும் நல்லா வேகிறதுக்காக இது பண்ணுங்கள். வெந்தோன்னே இந்த கீரை இப்படி தாங்க இருக்கும், ஒரு மாதிரி குழ குழப்பு தன்மை இருக்கும் அந்த கீரையில். அவ்வளோதாங்க. இப்போ இது நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா இந்த அளவுக்கு தண்ணி வந்து சுண்டுற அளவுக்கு நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். புளி வந்து நம்ம வேக வைக்கும் போது போட்டாலும் சரிங்க, இல்லை மிக்சி ஜார் இந்த மாதிரி நம்ம அரைக்கும் போது சும்மா ஒரு சின்ன ஒரு துண்டு வந்து புளி சேர்த்துக்கோங்க. இது வந்து புளிச்சக்கீரை தான், புளிப்பு இருக்கும். இருந்தாலும் நம்ம இதையும் போட்டு நீங்கள் அரைச்சிட்டு போட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். கீரையில் இருக்கிற ஒரு முணுமுணுப்பு தன்மையெல்லாம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம கண்டிப்பாக ஒரு சின்ன துண்டு மட்டும் புளி போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதெல்லாம் போட்டோம்னா நல்லா உங்களுக்கு வாசனையாக இருக்கும். இதில் இன்னொரு ஒரு இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த கீரை கடையில் போட்டு நம்ம ரைஸில் வந்து சூடாக வந்து கொஞ்சம் ரைஸ் வந்து இருக்கும்போது நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு நம்ம இதை போட்டு மிக்ஸ் பண்ணோம் சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட உங்களுக்கு புளி சாதம் மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். நம்ம வந்து கீரை ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். ஈஸியாக நம்ம வந்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்காக கீரை பிரியாணி கூட செஞ்சு போட்டிருக்கோம் லாஸ்ட் வீக்கில். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் அதை கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சிங்கன்னா ஒரு 2-3 டேஸ் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.